Welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. எங்கடா உள்ளே பூந்து நிற்கிறோம் பார்க்குறீங்களா? லிஃப்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட தொழுகைக்கு பாக்கி இருக்குது. அதுக்கு முன்னாடி போயிட்டு கறி வாங்கிட்டு வரணும். ஸோ சிக்கன் வாங்கலாம்னு ஐடியா பண்ணிச்சு. அப்புறம் பார்த்தா அண்ணன் வந்து நான் பீஃப் வாங்க போகிறேன் அப்படின்ட்டாரு. அதனால நானும் வந்து பார்த்தீங்கன்னா சரி பீஃப் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். கடைக்கு மேலே டவுட்டு தான் இருக்கும்ல, பீஃப் இருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை தானே சேல்ஸ் ஆகும். ஸோ போயிட்டு எவ்வளோ வாங்கணுன்றதை பார்த்துட்டு வாங்க பை. ஸோ எவ்வளோ வாங்கணுன்றதை பார்த்துட்டு கொடுக்கணும்னு நம்ம வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஏடு ஏடு வண்டி எடு. அண்டு நம்ம செல்லக்குட்டி வெப்சைட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்து போட்டாச்சு. வேறு யாருக்குமே இல்லை. நம்ம நம்ம ராபி ராபி நம்ம ராபி பிரதருக்கு தான் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏ ஆமாம் பார்த்தியா, பெட்ரோல் ஆண்டனோ ஞாபகம் கொடுத்து இன்றைக்கி இதை கொரியர் ஏற்றணும். ஸோ நம்ம ராபிக்கு தான் இதை வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ண போகிறோம். ஐயோ ஆமாம் மறந்தே போயிட்டேன் பார்த்தியா. ஆஹா, வீட்டிலேருந்து குப்பை எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்களே மேலே. தூக்கி இப்படி கீழே போடுறியா? போடு போடு போடு. குப்பையை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மேலேருந்து இங்கே ஏற்றியாச்சு. சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா குப்பை. என்னடா காச்சி பார்க்குறான்டா, என்னையே பார்க்குறான்டா. தாங்க என்ன பார்க்குது அப்படி, என்ன பார்க்குற? ஆ சரி ஓகே. ஸோ கைஸ் வாங்க நம்ம வந்து பறக்கலாம் ஃபஸ்ட்டு. வா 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 வா. இப்போ நீ சொல்லிட்டு என்னையே டைம் பாஸ் பண்ணுற. ம் போகலாம் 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 ரே. கைஸ் இந்த இடத்துல இருந்தோம் நம்மளுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து தயவு செஞ்சு ஏதாவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா யாருக்கு ஷேர் பண்ணால் வேலை நடக்குமோ யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்கப்பா. இந்த இடத்துக்கு ஒரு டிச்சி வசதி இல்லை, கண்ணா பின்னு ஊரா விட்டு மனைக்கு போயிட்டுருக்கு, ஒரு குப்பை வசதி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பீஃப் வாங்க போகலை. பிளானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்து ஒன்று ஏற்பட்டு விட்டது. ஸோ கிட்ட ஏதோ கட்சி கூட்டம் போல இருக்குது. பயங்கரமான வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பயங்கரமான ரஷ் இருக்குது. அதனால் வந்து நம்ம சிக்கனே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வண்டியில் வாங்கி சிக்கன் தொங்க விட்டாச்சு. தலைவர்கிட்ட சட்னியை கீழே ஊற்றுங்கன்னா வச்சு மேலே ஊற்றி விட்டுட்டாருங்க. தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும், ஒரு முக்கி சாப்பிட்ற மாதிரி ஆக்கி விட்டாரு. ஜேகே ஸ்நாக்ஸ் வாங்க சாப்பிட்டு போகலாம். ஓகே, ஜேகே ஸ்நாக்ஸிலிருந்து நாம் கிளம்பி விட்டோம். வண்டி எடுப்போம். சிக்கன் சிக்கன் எங்க உள்ளே வச்சிட்டியா?
வெளியே வச்சு நீ போவ.
அதான் நான் பார்த்தேன் கொஞ்ச நேரத்தில் டர் விட்டுச்சு, எங்கடா சிக்கனா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்கோ, என்ன சமைக்க சொல்லியிருக்க?
சிக்கன் புலாவ் மாதிரி நேற்று யூடியூப்ல பார்த்துச்சு.
சிக்கன் புலாவ் மாதிரி யூடியூப்பில் பார்த்தாங்களாம். அதனால் சிக்கன் புலாவ் ஓகே சொல்லிட்டாங்க. பிரியாணி வேண்டாம், சிக்கன் புலாவ் செஞ்சிருங்க அப்படின்னு. ஸோ வாங்க எந்த அளவுக்கு அது ஒர்த்தாக இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு சமைச்சாங்கன்னா செக் பண்ணிடுவோம். Let's go G fam. கட்டு கட்டு கீரை கட்டு. அடா அடா அடா, நம்ம ஊரில் வந்துட்டு இதெல்லாம் அப்படி வாங்கும்போது இப்படி ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? எங்கே நிறுத்திட்டு வந்துட்டேன் வண்டியை? ஓ நிழல்ல அங்கே போட்டாருங்க. சரி ஓகே, தயிர் பாக்கெட் வாங்கிட்டு கிளம்புவோம் வாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை டைம் ஆக்கி விட்ட ஒரு காரணத்தினால் கீழே இருந்து மேலே வந்து புலாவ் ரெடி ஆகிட்டு இருக்கேன். அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கேட்டாங்க. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வசூல் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஈரமாக இருக்கும் தெரியும். ஸோ நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை கொடுத்துட்டு தொழுவுறதுக்காக இப்போ நம்ம வேக வேகமாக கிளம்புவோம். ஸோ பிடிங்க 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 பிடிங்க.
எப்படி இப்படி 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 அப்படி ஆ பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வீட்டுக்கு ஒன் சைடு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் இன்னொரு சைடு ஒரு கோட்டிங் பாக்கி இருக்குது. வாங்க போயிட்டு தொழுத்துட்டு வருவோம். டக்கு டக்குன்னு சமைச்சு வைக்கிறீங்க. நீ மூடு, சமைச்சு வை. சும்மா பண்ணுக்காக யாரும் தப்பாக எடுக்கக்கூடாது. நாங்கள் அப்படி தான் ஜாலியாக பேசிக்குவோம். ஒரு ஜாலியான குடும்பம். லிஃப்ட்டில் வந்துட்டோம், நேராக போயிட்டு தொழுவ போகலாம் ஜிஃபேம். ஸோ கைஸ் தொழுதாச்சு நம்ம. இஷு சலாம் சொல்லு. பெரிய மனுஷனும் நம்ம கூட தான் இன்றைக்கி தொழுதான். ஃபஸ்ட்டு டைம் எங்கள் கூட வந்திருக்கான். இவங்க மாமா கூட நிறைய வாட்டி போயிருக்கான், நம்ம கூட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஸோ கைஸ் நம்ம சொன்ன மாதிரி நம்மளோட பைக் வந்து ராபி ப்ரோக்கு தான் கொடுத்துருக்கோம். ஸோ அவர் வந்து பேமெண்ட்லாம் பண்ணிட்டாரு. ஸோ நேற்றுன்னு ஆக்சுவலாக கொரியர் போட வேண்டியது. பட் பேப்பர், வண்டியோட பேப்பர் அதாவது ஒரு ஒரு ஆறு இஎம்ஐ கிட்ட சம்திங் ஏதோ பெண்டிங்கில் இருந்ததால் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணோம். இதோ இரு இரு சொல்கிறேன். ஆறு இஎம்ஐ கிட்ட வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ அது வந்து இப்போ புக்கு வாங்கணும். ஸோ நேற்று நம்ம வாங்கலாம், அவங்க டைம் ஆகும் அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ அப்படியே தொழுதுட்டு நேராக இந்த பைபாஸ் வழியாகவே அண்ணா நகர் போக போகிறோம். அண்ணா நகர் போயிட்டு நம்ம அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா வா நடுவில் அது செட்டு தூக்கி போட்டுச்சிட்டாங்களே, அது நடுவில் இருக்கா எங்கே இருக்குது? போ போய் இதோ போ, இது காலியாக தானே இருக்கு, விடு ஆப்போசிட்லேயே வராமல் போகிறான் அந்தாண்ட வண்டி. போடு லாரியை போடு. ஆ ஆ ஆ தாத்தா இரு இரு, அந்தாண்ட என்ன வருதுன்னு பார்த்து தான் போகணும். போயிடு. இருங்க தாத்தா. ஐயோ எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் வராங்க. ஐயோ ஆமாம், அப்போ நாங்கள் நின்னா மட்டும் தட்ட மாட்டாங்கல்ல. ஆ நான் தலைவர் என்ன சொல்ல வரேன், ஏன் வந்துட்டுங்க இருங்க இருங்கன்ற அவரு. நான் அந்த பக்கம் நின்னா என்னை தட்டி விட்டுருவேன். எங்களை மட்டும் என்ன மொத்தமாக கொடுத்துட்டு போவாங்க, எங்களையும் தட்டி விட்டு தான் போவாங்க. ஓகே, ஒரு வேளை இப்போ அண்ணா நகர் போகிறோம், புக்கை வாங்குகிறோம், வண்டியில் பெட்ரோல் ஊற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டிக்கு வந்து நம்ம ஒரு ஒரு வாட்டர் வாஷ் மாதிரி பண்ணி பக்காவாக இங்கேருந்து நம்ம கொரியர் போட போகிறோம் திருநெல்வேலிக்கு. ஸோ அங்கே ரிசீவ் ஆனதும் அவர் வந்து நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவார். ஓகேவா? இஷ்யூ நம்ம சோப்பு பைக்கு கொடுக்க போகிறோம். ஆமாம், இப்போ போகலாம் வாங்க, போயிட்டு வாங்கிட்டு கொடு கொடுன்னு ஓடி வரலாம். ஜிப்பேன் பாரு எவ்வளோ அழகாக ஆப்போசிட்டில் வராரு பாரு தலைவர். இந்த நேரத்துக்கு சவுதியாக இருந்தால் பத்தாயிரம் ரியால் ஃபைனு, ரெண்டு லட்ச ரூபா. ஆமாம், நீ நல்லா படிப்பியா புக் எடுத்து கொடுத்தா? கைஸ் நான் வந்து வண்டி புக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், இவன் எந்த புக்கை பற்றி பேசுகிறான்னு தெரியல. நான் நல்லா படிப்பேன் எடுத்து கொடுன்றான். ஓகே, ஸோ வண்டி புக்கு வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து அந்த வண்டி புக்கை எடுத்துகிட்டு நேராக போய்ட்டு நம்ம வண்டியில் பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் பிடிச்சி ஊற்றிட்டு நல்லா வாட்டர் வாஷ் பண்ணி அவருக்கு கொரியர் போட்டு விட்ருவோம். பார்த்து வா, படேப்பா வராரு வா. கைஸ் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டிக்கு நம்ம செஞ்சு கொடுத்த டூப்ளிகேட் கீ அண்ட் வண்டியோட பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இது மொத்தத்தையும் வந்து இப்போ நம்ம ராபிக்கு வந்து ஒப்படைச்சே ஆக வேண்டும். ஸோ இன்றைக்கி வந்து வண்டியை நம்ம வந்து கொரியர் ஏற்றிடலாம். இப்போ போவோம், வண்டியில் பெட்ரோல் இல்லை, போயிட்டு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பெட்ரோலை வாங்கி ஊற்றிட்டு அப்படியே குடுக்குன்னு போயிட்டு வண்டியை வந்து ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அந்த கொரியர் டிபார்ட்மெண்ட்டில் கொண்டு போய் கொடுத்துருவோம். மேபி டூ டு த்ரீ டேஸில் கொண்டு போவாங்களா இல்லை இமீடியட்டாக நம்ம கொடுத்த வாக்கத்துக்கு கொண்டு போயிடுவாங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ பார்க்கலாம். எல்லாத்தையும் பத்திரமா நான் உள்ளே வச்சு மூடிட்டு. யஷோ என்ன நீ பண்ணுற? இங்கே பாரு, எல்லாம் உன்னை பார்க்குறாங்க, என்ன பண்ணுற நீனு?
இவ்வளோ சேட்டை பண்ணால் அப்பா உன்னை பார்த்துட்டு வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து அடிக்கும் தெரியுமா? தூக்காத தூக்காத, சிச்சி சிச்சி அழுக்காவும். எல்லாரும் கை வைக்கிறாங்க அது மேலே, நீயும் அதே மேலே கை வைக்கிற. கையில் காட்டு, என்ன போட்டிருக்க கையில் காட்டு. ஆ அப்படி காட்டு. பஞ்ச் கொடுப்பியா? சரி வா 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 போகலாம் போகலாம். சாரி சாரி, நான் இனிமேல் அடிக்க மாட்டேன், வா கைஸ் வாங்க போகலாம். இஃபேமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பையன் வந்தோடனே பேட்டு பேட்டுன்னா ஸோ நானும் பார்த்தேன், திறந்த உள்ளே போயிடாது இது, இல்லை கையில் வச்சுட்டு உட்காந்துக்கிட்டா. ஓகே, ஸோ பேட்டு பேட்டுன்னு கத்திக்கிட்டே இருந்தான். அதனால் அவனுக்கு ஒரு பேட்டு, அப்புறம் வந்து தாரியா குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொம்மை, சும்மா பிளாஸ்டிக் பொம்மை. அப்புறம் தாரியாவுக்கு ஒரு பேட்டு, இஷுக்கு ஒரு பேட்டு. ஒரு வழியாக வாங்கிட்டல வாயை பொழந்துக்கிட்டு வாங்க. இஷுக்கு ஒரு பேட்டு, தாரியாவுக்கு ஒரு பேட்டு, அப்புறம் தாரியாவுக்கு ஒரு விளாட்ற பொம்மை. சும்மா அப்பப்போ ஏதாச்சும் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்தா தானே பிள்ளைங்க கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ வாங்கிட்டோம். அண்ட் வண்டி புக் வைக்க எல்லாம் எடுத்தாச்சுங்க. போகிற வழியில ஒரே ஒரு பாட்டில் மட்டும் தேடிட்டு இருக்கேன், பெட்ரோல் போடணும் அப்படின்னு. இங்கே எங்கே போகிற?
பஸ் ஸ்டாண்டில் ஒரு வேலை
வேலை இருக்கா? அடுத்து பஸ் ஸ்டாண்டு பக்கம் போகணுமா, வாங்க போகலாம். கைஸ் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மைக் முதல்ல கனெக்ஷனில் இருக்கா? எஸ் இருக்குது. டேங்கை வந்து திறந்துக்கலாம். வண்டி எந்த கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ஆ சரி ஓகே, அதான் இப்போ கொடுத்தாச்சு.
கலரே ரொம்ப இது டல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
அது பாட்டில் கலர் அப்படி இருக்குது, பெட்ரோலே டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன் கைஸ். என்னமோ டூப்ளிகேட் பெட்ரோல் கொடுத்த மாதிரி இருக்குது. பட் எனிவே வண்டியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பக்கமாக வச்சுக்குவோம். இப்போ ஊற்ற ஆரம்பிச்சிடலாம், அவ்வளோதான். இந்த வெப்சைட்டில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ பெட்ரோல் ஊற்றியாச்சா, அவ்வளோதான். லாக் பண்ணிவிட்டு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு செல்ஃப் அடித்தோம்னா அழகாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது செல்ஃப் உடனே ஸ்டார்ட் ஆகிடும். இருந்தாலும் ரொம்ப நாளாக நிற்கிதுங்க. லாஸ்ட் டைம் நான் வந்தப்போ கூட இதை அப்படியே தான் விட்டு வச்சுட்டு போனேன். இது ஆக்சுவலாக டூப்ளிகேட் சாவி, ஒரிஜினல் சாவி இது இல்லை. அதனால தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது எல்லாம் மூடுறதுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும். ஒரிஜினல் சாவி வந்து மேலே இருக்குது நம்மள்கிட்ட. இது வந்து ஃபைனான்ஸ் வைக்கும்போது அவங்கள்ட்ட கொடுத்த சாவி சரிங்களா. உள்ளே போனால் லாக் ஆகுது, மாட்டுது. ஓகே, என்னப்பா செஞ்சு கொடுத்துருக்க சாவியை, எல்லாம் லாக் ஆகுது உள்ளே. ஓகே, உள்ளே போயிருக்குமா பெட்ரோல்லாம்? பண்ணலாமா ஸ்டார்ட்டு?
செல்ஃப் அடிச்சா தான் அது உள்ள இழுக்கும்.
ம் இல்லை, எடுக்கும் டைம் ஆகும்.
கிக்கும் இல்லை அதில்.
ஏன்னா ட்ரை ஆகி போய் நின்றுச்சுல வண்டி. வண்டியெல்லாம் நல்லா தான் இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது? எட்டாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அவுட் அவுட். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல, ட்ரை ஆகி நிற்கிது. போகும்போது ட்ரை ஆச்சு, ஒன்றரை மாதம் ஆச்சு. பெட்ரோல்லாம் உள்ளே போய் சேரணும். கைஸ் ஒன்ஸ் வண்டி ஸ்டார்ட் ஆகட்டும் இருங்க. வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தாரியாக்கு இது கொடுப்போம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். வாங்க லல்லிக்கு.
கைஸ், ஸோ நம்ம வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டோம். தாரியா வந்து பார்த்திங்கன்னா இங்கே இல்லை, கீழே இல்லை. ஸோ மேபி மேலே தான் இருக்கும். வீடியோ எடுத்துக்கிட்டே தான் உள்ளே போகலான்னு பார்த்தேன். பட் பக்கத்து வீட்டுக்காரங்க உட்காந்துருந்தாங்க, அதனால் நம்ம வந்து உள்ளே போக முடியல அப்படியே எடுத்துக்கிட்டு. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ப்ளவ் என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்ப்போம். சிக்கன் ப்ளவ் ரெடி ஆயிடுச்சா இல்லையா, என்ன ஏது? என்ன இளநியை கொண்டு இதில் போட்டு வச்சுருக்காங்க. இருக்கா இல்லை தின்னுட்டாங்களா? இருக்குப்பா. இது யார் இங்கே வச்சுருக்கா? சரி போடு, சரிப்பா. சே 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 சே. சூப்பராக வந்து நம்ம இது என்னது ப்ளவ்வா? ஸோ ப்ளவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க இப்போ நம்ம எடுத்து போட்டு சாப்பிடுவோம் ஜெஃபன். ஆனால் ஆக்சுவலாக எப்பயோ ரெடி ஆயிடுச்சு, இப்போ தான் நான் பார்க்குறேன். கடுப்பாக இருக்குது. டக்கு டக்குன்னு சாப்பிடுவோம். Let's go let's go let's go. இந்த பக்கம் பெயிண்ட் வேலை நடந்துகிட்ருக்கு ஆக்சுவலாக வீட்டில். இந்த பெயிண்ட் நல்லா இருக்கா இல்லைன்னு சொல்லுங்கள். இன்னும் இந்த பக்கம் முடியல பெயிண்ட்டு, இந்த பக்கம் இன்னும் பாக்கி இருக்குது. ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அல்டிமேட் லெவலில் இருக்கு இப்போது. செம்மலை. கொஞ்ச நேரம் இது வார்ம் அப் ஆகட்டும். எல்லாம் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி கொண்டு போய் இதை நம்ம கொரியர் அனுப்பிச்சி விட்றலாம் ஜிஃபேம். வாங்க வண்டி கொஞ்சம் நல்லா வார்ம் அப் ஆகட்டும். வாட்டர் வாஷ்லாம் பண்ணி செயினுக்கு லூபெல்லாம் கொஞ்சம் அடித்து விட்டு பக்காவாக ரெடி பண்ணுறலாம் வண்டியை. காசி என்ன பண்ணுறான்? காசி தங்கக்குட்டியை பாருங்களேன். காசி தங்கக்குட்டிக்கு உடம்பு சரியில்லை, எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. தடுப்பூசி போட்டதால ஜுரம் அடிக்குது. ஒன்றுமா என்ன பண்ணுற காசி, என்ன பண்ணுற? அப்பா பாரு, கேமரா பார்க்குறியா? உள்ள கேமரா பார்க்குறான்டா. அல்ல வாந்தி எடுத்துட்டான்டா, வாந்தி எடுத்துட்டான்டா. தொடச்சி விடு, தொடச்சி விடு, தொடச்சி விடு, தொடச்சி விடு. ஆமாம் கைஸ், வண்டி வார்ம் அப் ஆகட்டும். ஸோ அண்ணன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணார். பட் அது வந்து சாஃப்ட்வேர் ஏதோ அப்டேட் கொடுத்ததால அங்கேயே நிற்கிறாரு. அப்டேட் பண்ணிட்டு நான் வரேன்னு. ஸோ நம்ம ராபிக்கு அனுப்ப வேண்டிய வண்டியை கொண்டு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாட்டர் சர்வீஸ்க்கு ஜஸ்ட் இந்த வண்டியும் ஃபைனல் ஃபைனல் டச்சும் துடைக்கிறாங்க. துடைச்சி முடித்தோடனே நம்ம வண்டிக்கு நல்லா கழுவி கழுவி கொடுத்து அனுப்பிட வேண்டியதான். வாங்கோ ஜி ஃபேம், வாங்கோ போகலாம், let's go. நம்ம செல்லக்குட்டியை கொரியர் ஆஃபீஸுக்கு கொண்டு வந்தாச்சு. கள்ளக்குறிச்சியில் இருக்கிற டிகே எக்ஸ்பிரஸ். ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் ஈஸியாக வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு பண்ணுறாங்க. ஸோ நம்ம திருவண்ண திருநெல்வேலிக்கு நம்ம ராபியோட அட்ரஸ்க்கு அனுப்பி விட்டாச்சு. ஸோ இதாங்க நம்ம செல்லக்குட்டி. இருந்தாலும் சுற்றிக்கு ஒரு வாட்டி வீடியோ எடுத்துக்கிறேன். ஸ்க்ராட்சுன்னு பார்த்துக்கிட்டா இங்கே ஒன்றே ஒன்று இருக்குது டேங்கில், அவ்வளோதான். மற்றபடி வேறு எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல. அதை இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே இது மைன்யூட்டாக சின்னதாக இருக்குது. ஸோ வேறு எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. ஓகேடா தங்கம், போகுதுடா என் செல்லக்குட்டி. ராபி கிட்டே போய் ஜாலியாக சமத்து குட்டியாக இருக்கணும், சரியா? சரி சீஃபேம், வாங்க போகலாம். இப்போ நம்ம கொரியர் போட்டு விட்டாச்சு. ஜிஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வண்டி வந்துட்டு மேபி மண்டேலாம் போய் ரீச் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மண்டே ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம கிளம்புவோம். ஸோ பார்ப்போம். ராபி ப்ரோக்கு முதல்ல வண்டி பிடிக்கணும். ஏன்னா வண்டியை பார்க்காமலே வண்டி வாங்கியிருக்கிறார் நம்மள்கிட்டருந்து. ஸோ கொண்டு போய் இப்போ அவருக்கு ரீச் ஆனால் தான் தெரியும் அவருக்கு வண்டி பிடிச்சிருக்கா இல்லையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பட் ஓகே, ஓடாத வண்டி டோட்டலாக இது வரைக்குமே நம்ம வந்து ஒரு எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலா சம்திங் இரநூத்தி இருபத்தி நாலு சம்திங் இவ்வளோ தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஓகே, மீதியை வண்டி ரீச் ஆனோடனே கண்டினியூ பண்ணலாம்.
Welcome back G fam. Yes, so என்னடா அப்படியே எங்கேருந்தோ மாறி அப்படியே இங்கே வந்துட்டு அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. எஸ், ஸோ தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பைக் போயிட்டு நம்ம ராபி கிட்ட வந்து போயிட்டு ரீச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரீச் ஆகிட்டு அவர்கிட்ட கேட்டேன், ப்ரோ எப்படி இருக்குது, ஸோ வண்டி உண்மையிலேயே பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எஸ் பை ரொம்ப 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 சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, thank you so much அப்படின்னாங்க. ஆனால் நம்ம ஃப்ரெண்டுக்குள்ளே கொடுக்குறதால நம்ம அதிக ஒரு எதிர்பார்ப்போட எதுவுமே கொடுக்கல. அண்ட் அது மாதிரி பெரிய காசு வாங்கிட்டோ இல்லை நான் நினச்ச மாதிரி அப்படியே நல்ல இதாக சேல்ஸ்க்கோ அப்படிலாம் கொடுக்கல. கேட்டார், கொடுத்தாச்சு. ப்ளஸ் எனக்கும் கொடுக்கணும்னு இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன், ஆமாம் பை இந்த மாதிரி நானும் வந்து வாங்கலான்னு தான் ப்ரோ இருக்கிறேன் ஸோ அப்படின்னாங்க. சரி அப்போ நம்ம வண்டி எடுத்துக்கோங்க பேசாமல், ஏன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு போயிட்டு சும்மா வந்து நிற்கிற வண்டி. ஏன்னா நான் ஏன்னா நீங்கள் பார்ப்பீங்க எப்பயுமே நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறோம், சவுதிக்கு போயிடுறோம், போயிட்டு வந்துட்டு அப்புறம் எப்போவாச்சும் மெதுவாக நம்ம பாட்டு கிளம்பி வரோம். ஸோ அப்படி இருக்கும்போது வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. அது எனக்கு விற்கிறதுக்கும் மனசு இல்லை. Because நான் வந்து மொத மொதல் வாங்கின வண்டி அதுதான். என்னோட இதில் இஎம்ஐல தான் இருந்துச்சு, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் எல்லாமே கிளியர் பண்ணி பக்காவாக. ஸோ இப்போ அவர் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தேவை இருந்தது, அவருக்கும் தேவை இருந்தது. ஸோ டக்குன்னு டீல் பண்ணி இங்கேருந்து கொரியர் போட்டு விட்டாச்சு. கிட்டத்தட்ட வந்து two thousand seven hundred rupees வந்து வாங்கினாங்க. ஆனால் டூ டேஸில் போய்டுனாங்க. ஃபோர் டேஸ் கழிச்சு தான் கொண்டு போய் கொடுத்தாங்க. அதுவும் அன் டைம் நைட்டில் ரொம்ப லேட்டாக தான் கொண்டு போய் கொடுத்தாங்க. அவருக்கு வேறு பயம் ஆயிடுச்சு, ஐயோ என்ன பண்ண போகிறாங்களோ ஏது பண்ண போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி. ஸோ எஸ், அண்ட் இதெல்லாம் என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இது வந்து சும்மா நம்ம க்ரீன் ஸ்க்ரீன் வர வச்சுங்க, ஆனால் தம்ம தூண்டு வந்துருச்சுங்க. அகலம் இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் நீட்டு நிறையா இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. இந்த பக்கம் தொங்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும், சுருக்கமாக இருக்குது, நிறைய தொங்குது. பட் நீட் இல்லை. சரி சும்மா அந்த ஜன்னல் அசிங்கமாக தெரியுதுன்னு மாட்டி வச்சிருக்கேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ இதுதான் நம்மளோட ரூம் வந்து ஒரு இது மாதிரி ஃபுல்லாக செட்டப் பண்ணலாம், ஒரு ப்ராப்பராக செட்டப் பண்ணி வைப்போம் அப்படின்னு. பட் இங்கெல்லாம் உட்காந்து எனக்கு வேலை பார்க்குற அளவுக்கு டைம் இல்லை. பார்த்தா தெரியும், லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பேட்ச் போடுறதுக்காக போயிருப்போம். ஸோ இப்போ பேட்சுக்காக போலீஸ்கிட்ட போயிட்டு இன்றைக்கி தான் வந்து லெட்டரில் என்னென்னமோ வாங்கினாங்க. நாளைக்கு கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்த உடனே நாளைக்கே சேம் டேயில் நமக்கு ஆன்லைனில் வந்து பேட்ச் ஏறிடும். அண்ட் ஒரிஜினல் லைசன்ஸாக வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான். ஸோ ஃபைனலி வண்டி போய் சேர்ந்துருச்சு. அதை எடுத்த வீடியோ இப்போ வீடியோ வந்து நாலு நாள் கழிச்சு தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த ஒரு ஷூட்டு. ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட கார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜிஃபேமே வந்து ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணியிருக்காரு, வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு சென்னையிலேருந்து. அவரும் வந்து பார்த்தாருன்னா அவருக்கும் ஓகே பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து எடுத்துப்பார். ஸோ அதுவுமே வந்து எடுத்துப்பார் மீன்ஸ் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. பேமெண்ட்டுக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க. But still car is available. M H வண்டிங்கிறதால maybe நிறைய பேர் யோசிக்கிறாங்க. பட் எனக்கெல்லாம் தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூஸுமே வந்ததில்லை. ஆல் பேப்பர் கரண்ட்டில் வச்சு நம்ம ஓட்டும்போது யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல. என்ஓசி வேணும்னா வேணும்னா கூட நம்ம வந்து எடுத்து கொடுத்துடலாம். இப்போ வராரு, அவருக்குமே என்ஓசி வேணும்னா நம்ம என்ஓசி எடுத்து கொடுத்துடலாம். என்ஓசி எடுத்ததுக்கப்புறமும் லீகலி ஒன் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த வண்டி ஓட்டலாம் ரிஜி வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷனு. ஸோ பார்க்கலாம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு சின்ன அப்டேட் தான். ஸோ கீப் உங்கள் அன்பு அதை சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோஸ்க்கு நல்ல ஒரு அன்பு ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. இதே மாதிரி கீப் சப்போர்ட் பண்ணுங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்புறம் என்னடா நீ சவுதிக்கு போகிற ரிட்டன் ஐடியா இருக்கா இல்லையா என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு லாங் நம்ம வீடியோஸ் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாட்டி எல் எல்லா டைமும் நான் ஒரு மாதிரியான பிளானில் வருவேன், இந்த வாட்டி ஒரு வேறு மாதிரி பிளானில் வச்சுருக்கேன். ஸோ ஒரு மல்டிபிள் ஐடியாஸோடு வந்திருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு இதுலேயுமே நான் வந்திருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஷூட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லல்லியை பார்த்துக்கிட்டே வீடியோ எடிட் பண்ண போகிறேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் வேறு வரக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல கண்டென்ட்டாக மட்டும்தான் வந்தால் கொடுக்கணும், ஏன்னா தானான்னு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்னோடய டெய்லி ருட்டீனை கூட நான் வந்து டெய்லி ருட்டீனை ஷூட் பண்ணாமல் நான் அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை போகிறோம் எனக்கு உங்களோட டெய்லி ருட்டீன் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, இந்த வீடியோக்கு நல்ல வியூஸ் போச்சு, இந்த வீடியோக்கு நல்ல லைக்ஸ் வந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக டெய்லி ருட்டீன் போடுவேன். ஸோ சென்னை ஒன்ஸ் நான் இப்போ நான் போகிறேன். மேபி இன்னொரு நெக்ஸ்ட் விலாகே நீங்கள் சென்னை கிளம்புற விலாகை தான் பா பார்த்தாலும் பார்ப்பீங்க. ஸோ அதில் உங்களுக்கு புரிஞ்சிடும் என்ன ஐடியாவோட வந்திருக்கான் என்ன ஏது அப்படின்றதெல்லாம். பாதி பேர் கொஞ்சமாக ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டீங்க, மீதி பேர் இன்னும் கெஸ் பண்ணலை. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஜி ஃபேம், ஸோ இந்த ஒரு இதுதான் இந்த பைக்கை கொடுக்குறோம். ஸோ ஃபுல்லாக டெலிவரி அவருக்கு கம்ப்ளீட் ஆகிடணும்ல, அதனால தான் அவரோட எடுத்து ஃபோட்டோ அனுப்புகிற வரைக்கும் வெயிட் பண்ணேன். அனுப்பிட்டாரு நல்லபடியாக. ஸோ பார்த்துருப்பீங்க தமிழ்லேயே. So thank you thank you guys. So ராபியோட subscriber family family யாராவது இருந்தால் கூட மறக்காமல் நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லுங்கள் ராபி இது சப்ஸ்கிரைபர் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் வரீங்கன்னு. ஓகே, லவ் you all. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். பாய்.